தாடகையின் இணையற்ற ஆற்றலை எடுத்துரைக்கும் விசுவாமித்திரர்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல விசுவாமித்திர முனிவர் ராமபிரானை பார்த்து, தாடகைன்னு ஒரு பெண்ணோட பேரை கேட்டாலே வாழ்வித்தையில கெட்டிக்காரர்களான வீரம் மிக்க ஆடவர்களும் தோத்து போறாங்களே, அப்போ ஆண்மைங்கிறது யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார் இல்லையா? இப்போ அந்த தாடகையோட உண்மையான வலிமையை, அவ எவ்வளோ பயங்கரமானவள்னு ராமனுக்கு புரிய வைக்க விசுவாமித்திரர் இன்னும் விளக்கமா பேச ஆரம்பிக்கிறார். ஏன் அவளை நீ ஒரு பொண்ணா பார்க்க கூடாது, ஏன் அவளை உடனே வதைக்கணும் அப்படின்னு தன்னோட வாதத்துக்கு வலு சேர்க்கிறார் கம்பர். கம்பர் எப்படிப்பட்ட வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து விசுவாமித்திரரின் வாயிலா தாடகையின் பயங்கரமான பலத்தை நமக்கு உணர்த்துகிறார் பாருங்க.
இந்திரன் இடைந்தான், உடைந்து ஓடினார். தந்திரம் படத் தானவர் வானவரும் மந்தரம் இவள் தோள்எனின் மைந்தரோடு அந்தரம் இனி யாதுகொல் ஆண்மையே.
என்ன rama, நீ இன்னும் தயங்குற மாதிரி தெரியுது. இவளை ஒரு பொண்ணா பாக்குறது தப்புப்பா, ஏன் தெரியுமா அப்படின்னு விசுவாமித்திரர் ஆரம்பிக்கிறார். முதல் வரி, இந்திரன் இடைந்தான். இந்திரன் யாரு? தேவர் தலைவன், தேவலோகத்தோட அரசன், எண்ணற்ற அசுரர்களை போர்க்களத்துல வீழ்த்தியவன். அப்படிப்பட்ட வலிமை மிக்க இந்திரன் இந்த தாடகையோட மோத வந்து அவளோட வீரம் தாங்காம பயந்து பின்வாங்கி ஓடி போனான் தெரியுமா அப்படின்னு அதிர்ச்சியூட்டும் உண்மையை சொல்றாரு. அடுத்தது, உடைந்து ஓடினார் தந்திரம் பட தானவர் வானவர். சும்மா இந்திரன் மட்டும் இல்லப்பா, தேவர்களும் அசுரர்களும், அதாவது தானவர்களும் வானவர்களும் இவளோட சண்டையிட்டு அவங்களோட படைகள் எல்லாம் சின்னா பின்னமாகி தலை தெறிக்க சிதறி ஓடினாங்க. தந்திரம் படன்னா தங்களோட படைக்கலன்கள் வியூகங்கள் எல்லாம் அழிஞ்சு போக அப்படின்னு அர்த்தம். ஒட்டுமொத்த படைகளோடையும் அழிஞ்சு அவங்க எல்லாரும் தெரிச்சு ஓடினாங்களாம். அப்போ பாத்துக்கோ இவளோட பலம் எவ்வளோ கோரமானதுன்னு. மூன்றாவது வரி, மந்திரம் இவள் தோள் எனின். மந்திரம் அப்படின்னா மந்திரமலை. பாற்கடலை கடைஞ்சப்போ தேவர்களும் அசுரர்களும் மத்தா பயன்படுத்தினாங்கல்ல அந்த பெரிய மலை. அந்த மந்திரமலையவே தன் தோளா நினைச்சா இவளோட தோள் வலிமை எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறார். இவளோட தோள் வலிமைக்கு நிகரா அந்த மந்திரமலையையே சொல்லலாமாம். அப்படிப்பட்ட அபாரமான பலம் கொண்டவளாம் இந்த தாடகை. கடைசி வரி, மைந்தரோடு அந்தரம் இனி யாது கொல் ஆண்மையே.
அப்படிப்பட்ட வலிமை மிக்க இவளுக்கும் வீர ஆண்மகன் அப்படின்னு சொல்ற எந்த ஆணுக்கும் இனிமே என்ன வேறுபாடு இருக்கு சொல்லுப்பா? அவனுங்க ஆண்மை எங்க இருக்கு? இவளோட பலத்துக்கு முன்னாடி அவங்கெல்லாம் தோற்று போயிட்டாங்க. அப்புறம் எப்படி இவளை நீ ஒரு பொண்ணா பார்த்து தயங்கலாம் அப்படின்னு ராமனுக்கு விசுவாமித்திரர் கேள்வி மேல கேள்வி கேட்டு அவரோட மனசுல இருக்கிற தர்ம சங்கடத்தை போக்க பார்க்கிறார் கம்பர். இவள் வெறும் பெண் அல்ல, இவள் பலம் பல வீர ஆண்மக்களையும் தேவர்களையும் அரக்கர்களையும் மிஞ்சியது. இவளை அழிப்பது அறமே என்று மீண்டும் மீண்டும் அழுத்தமாக எடுத்துரைக்கும் கம்பரின் கவித்திறம் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இப்படி தாடகையின் வலிமையை எடுத்துரைத்த விசுவாமித்திரர் இவள் செய்த அக்கிரமங்கள், பாவச் செயல்கள், அறத்தை அழித்த விதம் அத்தனையையும் அடுத்த பாடலில் ராமனுக்கு விளக்கிக் கூறி அவளை வதைக்கவே தூண்டுகிறார். வாருங்கள், அடுத்த பாடலில் தாடகை யார், அவள் செய்த பாவங்கள் என்ன என்று தெரிந்து கொள்வோம்.